வணக்கம் மக்களே. நெல்லை தச்சநல்லூர் அடுத்த பிராயன்குளம் கீழக்கரை நாடார் தெருவில் பூஜித குரு குருசாமி அவர்களால் பூஜித்து வந்த ஸ்ரீமந்த் நாராயணசுவாமி நிழல் தாங்கல் தர்மபதியில் ஆடிக்காட்சி திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இது பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழா. இந்த பத்து நாட்களும் ம், தினமும் மாலை திரு ஏடு வாசிப்பும் அன்ன தர்மமும் நடைபெற்றது. இந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி இந்த நிகழ்ச்சிக்காக, இந்த பத்து நாள் திருவிழாவிற்காக கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆடி மாதம் பதினாறாம் தேதியான வெள்ளிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு அஹ், கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது வருகின்ற ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஐயாவின் திருக்கல்யாணம் மற்றும் அன்ன தர்மம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பங்கு பெற்றார்கள். அதே போல் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மிக பிரம்மாண்டமான திருவிழா நடைபெற்றது. ஆடிக்காட்சி திருவிழா நடைபெற்றது. இந்த ஆடிக்காட்சி திருவிழா அன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு உச்சி படிப்பு நடைபெற்றது. அதன் பிறகு மதியம் ஒரு மணிக்கு அனைவருக்கும் அன்ன தர்மம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். அதன் பின்னர் மாலையில் சந்தன குடம் கட்டி ஐயா வாகனத்தில் வீதி வலம் வந்து இடந்தாங்கல் வந்து சேரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் ஆங்காங்கே இருந்து அஹ், ஐயாவை தரிசனம் செய்தார்கள். இதன் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு உம்பான் நேம்பித்தல் அன்னதானம் நடைபெற்றது. இதுவும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளும் விழா கமிட்டியார் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு அலங்கார பணிவிடை ஐயாவுக்கு நடைபெற்றது. இது மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அன்புக்குடி மக்கள் கலந்து கொண்டு ஐயாவை தரிசித்து இயன்ற தர்மம் செய்து ஐயாவின் அருளை பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வு இந்த பத்து நாளுக்கும் மிக கொண்டாட்டமான நிகழ்வாக நடைபெற்றது. இதில் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருந்து கடவுள கடவுளான அவதார த- அவதாரபதியான தர்மபதியில் ஆடிக்காட்சி திருவிழாவை கொண்டாடினர். ஸ்ரீமன் நாராயணசுவாமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் விழா கமிட்டியார் அனைத்து ஏற்பாடுகளையும் அனைவருக்கும் எல்லோரும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்திருந்தார். அது குறிப்பாக மாலையில் நடந்த அந்த வீதி உலா ஊர்வலம் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. ஏராளமான மக்கள் ஐயாவை வாழ்த்தி கொண்டு பாடிக்கொண்டு அந்த வீதி உலா வலம் வரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் குடும்ப குடும்பமாக அனைவரும் கலந்து கொண்டு இந்த அஹ், வீதி உலா வலம் வ- வரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றனர். எனவே இந்த ஆண்டும் மிகச் சிறப்பாகவே இந்த ஆடிக்காட்சி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இதற்கு முழு நிகழ்ச்சி ஏற்பாடுகளையும் விழா கமிட்டியாரே செய்திருந்தார்கள். மிகவும் பாராட்டுக்குரிய நிகழ்வாக அமைந்திருந்தது.